இப்போ நீங்கள் வீடியோவில் பார்க்குறது பார்த்தீங்கன்னா கடுவெளி சித்தருடைய jeevasamadhi. ஒரு மிகப்பெரிய சித்தருடைய jeevasamadhi இவ்வளவு எளிமையாக இருக்கிறத நம்ம வந்து இப்போ தான் வந்து முதல் முதல்ல பார்க்குறோம். இவருடைய பேர் வந்து பார்த்திங்கன்னா கடுவெளி சித்தர். கடுவெளி சித்தர் இல்லைனா வெட்டவெளி சித்தர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா இவர் வந்து பார்த்திங்கன்னா வெட்ட வெளியே வந்து இறைவனா, அதாவது சூனியத்தை இறைவனா வந்து வழிபட்டதுனால இவருடைய பேர் வந்து கடுவெளி சித்தர்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நீங்கள் பாருங்கள், வட்ட வடிவிலான ஒரு அழகான ஒரு ஆவுடை மேலே ஒரு லிங்கம் அமைந்திருக்கு. இப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த லிங்கம் வந்து பார்த்திங்கன்னா இவ்வளோ பிரகாசமாக இருக்குது. ரெண்டாயிரத்தி பதினஞ்சுக்கு முன்னாடி வரைக்கும் இந்த லிங்கம் வந்து, அதாவது இந்த jeevasamadhi வந்து பார்த்திங்கன்னா பல பேருக்கு வந்து தெரியாமல் இருந்திருக்கு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து இங்கே வர ஆரம்பிச்சிருக்காங்க. அமாவாசை பௌர்ணமி தினங்களில் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சிவலிங்கத்துக்கு வந்து அழகாக இந்த மாதிரி பூஜைகள் பண்ணி விளக்குகள் போட்டு பார்க்குறதுக்கே ரொம்ப வந்து அற்புதமாக இருக்கும். இந்த காட்சியை வந்து நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்குறீங்க, சூப்பராக இருக்கும். நீங்கள் வந்து Kanchipuram த்துக்கு போனீங்க அப்படின்னா ஏகாம்பரநாதர் கோவிலுக்கு பின்னாடி வந்து பார்த்திங்கன்னா இந்த jeevasamadhi அமைஞ்சிருக்கு. ரொம்ப ரொம்ப ஒரு பவர்ஃபுல்லான ஒரு இடம், நல்லாயிருக்கும். நீங்கள் இந்த இடத்துக்கு மறக்காம போயிட்டு வாங்க. இதோடைய முழு வீடியோ கீழே இருக்குது, மறக்காம போய் செக் பண்ணி பாருங்கள்.